டாண்ட்ரஃப் டாண்ட்ரஃப் அப்படின்னு சாதாரணமா அலட்சியமா அப்படி விட்டுருவீங்க, பொடுகுதான் அப்படின்னு விட்டுருவீங்க. இதுதான் நாளடைவுல நம்மளுக்கு வந்து சொரியாசிஸா நம்மளுக்கு மாற ஆரம்பிக்கும். பொடுகுன்னு சொல்லி நம்ம விட்டுருவோம், சின்னதா பக்க பக்கம் நம்மளுக்கு வரும். அது அப்புறம் கழுத்துக்கு கீழே, காதுக்கு பின்னாடி, அப்புறம் இந்த புருவத்துல, அப்புறம் திருப்பி அப்புறம் நம்மளுடைய ஃபேஸ்ல எல்லாம் விழுந்து நம்மளுக்கு ஃபேஸ்ல வந்து நம்மளுக்கு முகப்பருக்கள், பிம்பிள்ஸா நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடும். குட்டி குட்டியா குட்டி குட்டியா நிறைய அப்படியே ஃபேஸ் ஃபுல்லா நம்மளுக்கு அப்படியே ஒரு மாதிரி தோற்றமும் நம்மளுக்கு அசிங்கப்படுத்தி விட்டு அது மாதிரி நம்மளுக்கு கொப்பளங்கள் நம்மளுக்கு ஃபேஸ் ஃபுல்லா நம்மளுக்கு நிறைய வர ஆரம்பிச்சிடும். உடம்புலயும் நம்மளுக்கு படைகள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்டார்டிங்லேயே என்ன ஷாம்பு, கெமிக்கல் ஷாம்புஸ் எது யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் திருப்பி திருப்பி உங்களுக்கு அது டேண்ட்ரஃப் உருவாயிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஸ்கின் வந்து ரொம்ப வறட்சி ஆயிடுச்சு. வறட்சி ஆகுறப்ப என்ன ஆகும்னா காஞ்சு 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 நம்மளுக்கு அந்த செதில் செதிலா நம்மளுக்கு வந்துட்டே தான் இருக்கும். வறட்சியை குறைக்கணும், ஸ்கின்னோடைய டோனையே நம்ம வந்து மாத்தி கொண்டு வரணும். அப்போ கெமிக்கல் ஷாம்ப்ஸ் ஃபுல்லாத்தையும் நம்ம தூக்கி போட்டணும். ஹெர்பல் ஷாம்ப்ஸ் எங்களுடைய மருத்துவமனையில இருக்கு. அது யூஸ் பண்றப்பயே உங்களுக்கு திருப்பி திருப்பி டேண்ட்ரஃப் வராது. அதுக்கப்புறமா பொடுதலை இலை இருக்கு பாத்தீங்களா? பொடுதலை இலையை வந்து இது தேங்காய் எண்ணெய் ஒரு 100 ml எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பொடுதலை இலை சாறு வந்து ஒரு 100 ml எடுத்துக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு ஆடு தின்ன பாலை இலை கிடைச்சது அப்படின்னா அது எடுத்துக்கலாம். மலவேப்பிலை இலை கிடைச்சதுன்னா அது எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நிலவேம்பு இருக்குல்ல, அது கிடைச்சதுனால எடுத்துக்கலாம். மலவேம்பு நிலவேம்புலாம் கிடைச்சதுன்னா எடுத்துக்கலாம். அதுவும் ஒரு 100 100 ml சாறு எடுத்தீங்க அப்படின்னா இந்த தேங்காய் எண்ணெய் வந்து 400 ml அப்படி எடுத்துக்கணும், ரேஷியோல எடுத்துக்கணும். இதுல இந்த சாறு வந்து எவ்வளவு வச்சிருக்கீங்களோ அதுக்கு சரிசம அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரத்துல போட்டு நல்லா காய்ச்சுங்க. நல்லா சுண்ட காய்ச்சறப்போ அந்த அந்த மூலிகை சாறு ஃபுல்லா நல்லா அந்த எண்ணெய்க்குள்ள போய் நல்லா நம்மளுக்கு எசன்ஸ் மாதிரி நம்மளுக்கு கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அப்படியே நல்லா அந்த மூலிகை சாறு வந்து அப்படியே உருண்டு திரண்டு அப்படியே மெழுகு பதம் மாதிரி நம்மளுக்கு உள்ளுக்குள்ள கசடு மாதிரி நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும். அது மெழுகு பதம் தாண்டி நம்மளுக்கு கொஞ்சம் அந்த கடுகு பதத்துல வந்து அதுக்கு முன் ஸ்டேஜ்லயே அந்த நடு ஸ்டேஜ்லயே பார்த்து நம்ம வந்து இறக்கி வச்சிடணும். இறக்கி நல்லா வடிகட்டி ஆறுனதுக்கு அப்புறம் வடிகட்டி ஒரு தண்ணி இல்லாத ஒரு கண்ணாடி பாட்டில்ல போட்டு நம்ம பதப்படுத்தி வச்சுக்கணும். அதை வந்து ஒரு 2 days ஒன்ஸோ 3 days ஒன்ஸோ நீங்க அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே பொடுகு பிரச்சனை எப்போதுமே வராது. அந்த சீரழிஞ்சு போன தோல் சர்மம் வந்து நம்மளுக்கு நார்மல் ஆக ஆரம்பிச்சிரும். திருப்பி திருப்பி அந்த செதில் மாதிரி அந்த ஸ்கேல்ஸ் மாதிரி உறிஞ்சு உறிஞ்சு வராது. ஸ்கின்னே அப்படியே ஃப்ரெஷ்ஷா நம்மளுக்கு நார்மல் ஆக ஆரம்பிச்சிரும்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032.